அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி பாலா. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். தமிழ். நீதியை நிலை நாட்டிய சிலம்பு. முன்கதை சுருக்கம். பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசர் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தனது கார் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறார். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலை இங்கு பாடமாக அமைந்துள்ளது. வாயிற்காப்போன்: அரசே அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்தோடும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள். பாண்டிய மன்னர்: அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ தெரியவில்லையே, கேட்டாயா? வாயிற்காப்போன்: கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக தெரிகிறது. பாண்டிய மன்னர்: சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. பாண்டிய மன்னர்: இளங்கொடி போன்ற பெண்ணே, நீ யார்? அழுத கண்களுடன் எம்மை காண வந்ததன் காரணம் என்ன? உனக்கு என்ன வேண்டும்? கண்ணகி: ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தனது உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பசுவின் கன்றை தேர்காலால் ஏற்றிக் கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலில் இட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றி அறிவாயா? பாண்டிய மன்னர்: பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீதி நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேறு எதையெதையோ கூறிக் கொண்டிருக்கிறாய். கண்ணகி: இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, எனது நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினை உடைய புகழ்மிக்க மாசாத்துவான் என்பாரின் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். எனது பெயர் கண்ணகி. பாண்டிய மன்னர்: ஓ, இப்போது புரிகிறது. அந்த கள்வன் கோவலனின் மனைவியா நீ? கண்ணகி: போதும் மன்னா, என் கணவரை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உனது ஊருக்கு வந்து எனது கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக அநியாயமாக கொன்றுவிட்டாயே, நீ செய்தது தகுமா? பாண்டிய மன்னர்: பெண்ணே, போதும், நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று. அஃது ஏற்புடையதே. அஃதே அறநெறியுமாகும். இதை அனைவரும் அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன? கண்ணகி: அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்தல் அறம் என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீதி கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பு அரசி கூறிய சிலம்பன்று. அச்சிலம்பு என்னுடையது. அதன் இணை சிலம்பு இது என்னிடம் உள்ளது. எனது கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. பாண்டிய மன்னர்: பெண்ணே, நீ சொல்வது உண்மை அன்று. அரசி கூறிய சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யாரங்கே? கோவலனிடம் இருந்து பெற்ற அச்சிலம்பை இங்கு கொண்டு வா. சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார். பாண்டிய மன்னர்: பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு. கண்ணகி: நீதி தவறாதவன் என்று போற்றப்படும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உனது அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார். கண்ணகி சிலம்பை தரையில் போட்டு உடைக்கிறார். அதிலிருந்து மாணிக்கக் கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது. பாண்டிய மன்னர், ஆ, தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும் பிழை செய்தேனே, யானோ அரசன், யானே கள்வன், இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே, இனிமேல் யான் உயிரோடு இருந்தால் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்ற குடை எதற்கு, செங்கோல் தான் எதற்கு, என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக. பாண்டிய மன்னன் தாம் வழங்கிய தவறான தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லுக்கு அஞ்சி அரியணையிலிருந்து தரை மீது வீழ்ந்து இறந்து படுகிறார். நன்றி, வணக்கம்.